Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசோட ஒரு லேட்டஸ்ட் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இலவச தையல் மிஷின் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் இப்போ தற்போது வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வயது வரம்பு என்ன, தகுதிகள் என்ன, ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களோட முன்னேற்றத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு தரப்புலேருந்து சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரில் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள், அதாவது கைம்பெண்கள், பொருளாதாரத்தின் நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவாக கொடுக்கக்கூடிய இலவச தையல் இயந்திர திட்டம் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. இருபதுலேருந்து நாற்பது வயதுக்கு இருக்கக்கூடியவங்க இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா தையல் தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. தையல் பற்றியான நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டு வருமானம் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான இ சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ட் ஒன், பார்ட் டூ இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருப்போம். அதாவது பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, எஸ்சி எஸ்டி அவங்க அந்த பிரிவினை சேர்ந்தவங்க எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த வழிமுறைகள் மூலமாக பின்பற்றினீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இ சேவை மையம் போக முடியல அப்படின்னாலுமே நீங்கள் வீட்டிலிருந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஜூன் மாதம் வெளியான நியூஸு. இதில் சமூக நலத்துறையின் சார்பில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி நியூஸ் ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது ஈரோடு மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் ஆறு மாத கால தையல் பயிற்சி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஜாக்கு, பிக்கோ, எம்ப்ராய்டரி ஆகிய சான்று வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இசேவை மையம் மூலமாகவே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்குமே, அதாவது முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய கைம்பெண்கள், அதே மாதிரி கணவனால் கைவிடப்பட்டவர், ஸோ மாற்றுத்திறனாளி ஆண் பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பேக்வேர்ட் கிளாஸில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி டிஎன்சி சீர்மரபினர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரிவினர் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களோட ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா இருபதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே தையல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க பயிற்சி சான்றிதழ் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு உண்டான ஒரு சான்று கண்டிப்பாக வந்து தையல் தெரிந்ததற்கான சான்று இருக்கணும். அதாவது தனியார் மற்றும் அரசு கொடுக்கக்கூடிய அந்த சான்றிதழ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தமிழக அரசோட தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்காத அனைவரும் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, முகவரி சான்று, அடையாள அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மொபைல் நம்பர், வங்கி கணக்கு புத்தகம், இது எல்லாம் இருந்ததுனாவே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தையல் மிஷின் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா விஏஓ அப்ரூவல் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஐ, அதுக்கப்புறம் தாசில்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூகம் நலன் மற்றும் ப உரிமைத்துறையிலிருந்து உங்களோட அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி ஸோ சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபிகேஷனுக்காக கூப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு இறுதியில் உங்களுக்கு இலவச தையல் மிஷின் வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் அணுக வேண்டிய அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தை அணுகலாம். ஸோ உங்களுக்கு மேலும் விவரங்களை தெரியணும் அப்படின்னா சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறைக்கு நீங்கள் டைரெக்டாக, அதாவது கலெக்டரேட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கும், சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறை. அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலும் தேவைப்படக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.